பிராமணர்களுக்காக ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்துல பிராமணர்களுக்கு என தனி PCR சட்டம் வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கு?
அதாவது இந்த PCR சட்டங்கிறது என்ன? Protection of civil rights. எல்லாருக்கும் சிவில் ரைட் இருக்கா இல்லையா? இது it should be applicable. PCRA it should be applicable to every community. எந்த கம்யூனிட்டி பற்றி தப்பாக பேசக்கூடாது. ஆனால் இவங்க எந்த கம்யூனிட்டியும் பேச மாட்டாங்க. பிராமின் கம்யூனிட்டியை மாத்திரம் உங்களுக்கு வரமுறை இல்லாமல் பேசுவாங்கன்னா அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு மக்கள் யார் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அப்போ அதுக்கு இந்த மாதிரியா ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு, அதில் இந்த மாதிரியா PCR act. நான் வந்து அதை எப்படி சொல்கிறேன்னா, PCR ஆக்டுங்கிறது should be applicable to every community.
ஏன்னா இப்ப எடுத்துக்கிட்டா இப்ப தலித் அப்படின்ற வார்த்தைகள் எல்லாமே வந்து அந்த எஸ்சி கம்யூனிட்டில இருக்கவங்கள வந்து நம்ம தலித்துன்னு கொண்டு வந்தோம் அப்படின்னா அதை வந்து அடுத்த தாழ்த்தி பேசுற, தலித் அப்படின்னா ஒரு தாழ்வுபட்ட, இப்போ பிராமணர் அப்படின்னா பார்ப்பனர் அப்படின்ற ஒரு வார்த்தையை தவிர அது எந்த நோக்கத்துல சொல்றோம் அப்படின்றது இருக்கு இல்லையா? சோ ஒரு சட்டம் இதுக்காக தனி சட்டம் அப்படின்ட்டு கொண்டு வந்தா கூட என்ன நோக்கத்துல பேசுறாங்கன்றதை இது பண்ண முடியாது.
இல்லை, நோக்கங்கிறத நான் என்ன சொல்கிறேன், இப்போது நான் இந்த தலித்துங்கிற வார்த்தையே சமீப காலமாக இது வந்து பழக்கத்துக்கு வந்துடுச்சேங்கிறதுனால நாமும் சமயத்தில் உபயோகப்படுத்திடுறோம். மகாத்மா காந்தி என்னன்னு சொன்னார், ஹரிஜன்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் இதை வந்து இப்போ நான் கேரளாவில் 5 ஆண்டுகள் பிரபாரியாக இருந்திருக்கேன். அங்கே அவங்க சரியான வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் அதையே நானும் இங்கே பயன்படுத்துது. பட்டியல் சமுதாயத்தினர். ஷெட்யூல்டு காஸ்ட்னா என்ன அர்த்தம்? பட்டியல் சமுதாயம். அதனால அந்த வார்த்தை சரியா இருக்கும். இப்போ ஒரு வழியில பார்த்தா எல்லா விதத்திலும் பாப்பாங்க பா அப்படின்னு பேசுறது, அவங்களை இழிவாக இதுங்கிறது நீங்கள், நான் இந்த அறநிலையத்துறையில் கவனிச்சிருக்கேன். கோவில் அர்ச்சகர்களை ஒரு ஈவோ கூட மரியாதையாக கூப்பிடுறது இல்லை, இழிவுபடுத்துகிறார்கள். நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஆக இந்த மாதிரியா தமிழ்நாட்டில் தான் இது இருக்குது, மற்ற மாநிலங்களில் இந்த மாதிரி இல்லை. அதனால ஒரு சமுதாயத்தை திட்டமிட்ட ரீதியில் இழிவுபடுத்துவதை எதிர்ப்பதற்கு அவங்களுக்கு ரைட் இருக்கா இல்லையா? They want to be protected. ஒன்று. இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஹிஸ்டாரிக் ரீசனே சொல்ல விரும்புகிறேன். இந்த பிராமண எதிர்ப்புங்கிறது ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, யாரால் வந்தது அப்படின்னு பார்த்தா, தி கேஸ்ட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு ஒரு புஸ்தகம், அது எழுதியவர் நிக்கோலஸ் பி டிர்கர் அப்படிங்கிற அமெரிக்கன் ஆத்தர். அவர் அந்த புக்கு வந்து கிட்டத்தட்ட 300 பக்கம் இருக்கும். அதில் 60 பக்கத்துக்கு மேல் இந்த திராவிடியன் ஸ்டாக்கை பற்றி எழுதுறார். அதாவது நீதி கட்சி அதுக்கப்புறம் திக, இவர்கள் தான் இந்த பிராமண எதிர்ப்புக்கு காரணம். ஏன் அப்படின்னு சொன்னா, இவர்களை உருவாக்கியவர்கள் கிறிஸ்தவ மிஷினரிகள். காரணம் அதுல அவர் சொன்னது, I am just quoting Nicholas B Dierker, verbatim quote பண்ணலைன்னா 60 பக்கம் எழுதியிருக்கார். அது ஏன் எழுதியிருக்காருன்னா, கிறிஸ்தவ மிஷினரிகள் அவங்க கிராமத்துல போய் மக்களை மதம் மாற்றுறதுக்கு தூண்டுறாங்க, மதம் மாற சொல்லி. அப்போ கிராமத்து மக்கள் என்ன சொல்றாங்க, நாங்க சாமியை கேட்டு சொல்றோம். அவங்க அந்த இடத்துல சாமின்னு சொல்றது கோவில் அர்ச்சகர், நாங்க சாமியை கேட்டு சொல்றோம். அப்போ அதுல தெளிவா எழுதிருக்கு, unless we demolish the image of Brahmins we cannot convert. அதனால திட்டமிட்ட ரீதியில பிராமணர்களுக்கு எதிராக ஒரு கேம்பெயினை கிறிஸ்டியன் மிஷினரின் கைக்கூலியாக இருந்தவர்கள் தான் செய்தார்கள் அப்படின்னு நிக்கோலஸ் பி டிர்கர் சொல்றாரு. நீங்க இதுக்கு ஆதாரங்கள் இது தவிர வேற ஏதாவது இருக்கா? நீங்க பார்த்தா ராபர்ட் கால்டுவெல், இது எல்லாமே தமிழ்நாட்டில் 1838க்கு பிறகுதான் இவ்வளவு சமூக திரிபுகளும் தமிழகத்தில் ஏற்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னா, 1838 திருநெல்வேலியில வந்து இறங்கிய ஐரிஷ் பிஷப் ராபர்ட் கால்டுவெல், அவர் வந்து அங்க பெரும்பான்மையா இருக்கிற சமுதாயம் நாடார் சமுதாயம். அவங்கள மதம் மாற சொல்றார், அவங்க மறுக்கிறாங்க, தே ரெசிஸ்டட். மறுக்கும் பொழுது இவர் என்ன பண்றார், இவர் ஒரு புஸ்தகம் எழுதினார். நான் சொல்றது எல்லாமே பார்ட் ஆஃப் ரெக்கார்டட் ஹிஸ்டரி. அப்ப இவர் எழுதின புத்தகத்துக்கு பேரு தி சானாஸ் ஆஃப் திருநெல்வேலி அப்படின்னு பேரு. அது தமிழாக்கம் செய்யப்பட்டு தமிழ்லையும் வந்திருக்கு, திருநெல்வேலி சாணார்கள் அப்படின்னு. இந்த நாடார் சமுதாய மக்களை சாணார்னு சொல்லக்கூடிய பழக்கம் இருந்தது. அதனால அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். நாம் அது பயன்படுத்துறது இல்லை. நாடார் சமுதாய மக்கள் தேசியவாதிகள், நாம் அவர்களை கௌரவமா வந்து ரெஃபர் பண்ணுவோம். ஆனால் அந்த புஸ்தகத்தில் அவர் நாடார் சமுதாய மக்கள் தமிழர்கள் அல்ல, நீங்க இந்த பார்ப்பனியம், பார்ப்பன எதிர்ப்புக்கு பேசு, வந்தேரிகள் இந்த மாதிரிலாம் இவங்க பேசுறதுக்கே இவங்க அத்தனை பேரும் கால்டுவெல் புத்திரர்கள். இது மாதிரி பேசுறவங்க அத்தனை பேரும் ஒருத்தன் கூட ஒரிஜினல் திங்கிங் உள்ளவனானா கிடையாது. நீங்க வந்து ரெண்டு பேர், ஒன்று திருநெல்வேலியில் கால் வைத்த ராபர்ட் கால்டுவெல், இன்னொன்று மயிலாப்பூருக்கு வந்த ஜியு போப்.
ராபர்ட் கால்டுவெல் வந்தது 1838, ஜியு போப் வந்தது 1840. அதுக்கப்புறம் தான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இந்த தீய சக்திகள், சமூக பிளவுகள் இவர்கள் உள்ள நுழைஞ்சதுக்கு காரணம். அப்போ அவர் என்ன சொல்றாரு ராபர்ட் கால்டுவெல் அந்த புத்தகத்துல, அது ஒரு 70 பக்க புஸ்தகம், அது எனக்கு புஸ்தகம் கிடைக்கலன்னு ஒரு நண்பர்கிட்ட இருந்ததை ஜெராக்ஸ் காப்பி வாங்கி வச்சிருக்கேன் நான். எங்கிட்ட I am having the book, I have read it fully. அப்போ அதில் அவர் என்ன சொல்றார், நாடார் சமுதாய மக்கள் சிங்களவர்கள், இவர்கள் இங்கு இந்தியாவில் வந்தேரிகள் அப்படின்னு முதல்ல இந்த வந்தேரி பட்டம் கட்டினது பிராமணர்களுக்கு இல்லை, நாடார் சமுதாய மக்களுக்கு பை கால்டுவெல். அதனால அப்போ வந்து நாடார் சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற பகுதி நாகர்கோவில், திருநெல்வேலி, இந்த பகுதிகள் மிகப்பெரிய போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த புக்கை இனி பப்ளிஷ் பண்ணலேன்னு கால்டுவெல் விட்ரூ it. அதுக்கப்புறம்தான் இவர் கண்டுபிடிச்சது இந்த ஆரிய படையெடுப்பு, ஆரியன் இன்வேஷன். அதுக்கப்புறம் அவர் பேசினது ஆரியன் இன்வேஷன், ஆரிய படையெடுப்பு. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொன்னாங்க, ஆரியர்கள் குடிபெயர்ந்து வந்தாங்க. அதுலயும் இந்த திராவிட முட்டாள்கள் பேசுற பேச்சு, ஏன்னா நான் முட்டாள்னு நான் சொல்ல மாட்டேன் யாரையும், ஈவேராவே சொல்லியிருக்கார். அவர் எங்கள் ஊரில் நானே என் காதால் கேட்டிருக்கேன், எனக்கு முட்டா பசுங்க தான் வேணும் அப்படின்னு. உடனே எத்தாப்புல இருக்க அத்தனை முட்டாளும் கை தட்டினான் என்ன. அதனால வந்து இவர்கள் பூரா குடியேறியவர்கள், கைபர் போலன் கணவாய் வழியா வந்தார்கள். இது எதுக்காவது ஆதாரம் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இன்னொரு விதமான வாதம் இருக்கு, உள்ளபடியே ஆதி குடின்னா அதுவே பிராமணர்கள் அப்படின்னு சிவாச்சாரியார்கள் அவங்க ஆதாரங்களோட பேசுறாங்க. ஏன்னா அவங்க எங்கிருந்தும் வந்தது இல்லை. ஆக நீங்க இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆரிய திராவிட இனவாதத்தின் மூலமா பிராமணர்களை அசிங்கப்படுத்தணும். ஏன்? மதமாற்றம் பண்றதுக்கு தடையாக இருப்பவர்கள் பிராமணர்கள். நீங்க நான் இந்த கால்டுவெல்லோட புஸ்தகம் பற்றி சொன்னேன். அப்போ நாடார் சமுதாய மக்களுக்காக ஈரோடு கோர்ட்டுல கூட ஒரு தீட்சிதர் தான் போய் வாதாடுறார். அவர்கள் பூர்வ குடிகள், இங்க இருந்தவர்கள். காரணம், நாங்கள் பல நூறு வருடங்களாக இந்த தீட்சிதர்னு சொல்லும் பொழுது நம்ம அவர்களுக்கு தனி ஒரு அடைமொழியும் உண்டு, தில்லை வாழ் அந்தணர்கள். ஸோ அவங்க ஒரு ஸ்மால் குரூப், இன்னைக்கு கூட ஒரு 300 குடும்பம் தான் இருக்காங்க. அதனால தான் இந்த அல்லூலியா பாபுவெல்லாம் அவங்கள டெய்லி ஏதாவது பிரச்சனை பண்ணி கோயிலை விட்டு வரட்டினோன்னு நினைக்கிறது காரணம், தேர் வெரி ஸ்மால் கம்யூனிட்டி. அப்போ அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் திருநெல்வேலிக்கு ஒவ்வொரு 5 ஆண்டும் போவோம்.
அங்கு நாடார் சமுதாய மக்களுக்கு தீட்சை எடுத்து கொடுப்போம், சிவதீட்சை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் இருக்கு. ஆனா இந்த கால்டுவெல் புத்திரர்களுக்கு தான் மூளை கிடையாது. அவங்க இந்த ஆதாரங்களை பற்றி கவலைப்படுறதில்ல. பிராமணர்களை இந்த மாதிரி அவங்க ஏசுவதும் பேசுவதும் ஒரு காலத்துல ஈவேரா பூணல இருக்கிறது, குடுமியா இருக்கிறது, இந்த மாதிரியான கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு கம்யூனிட்டி. அதனால இன்னைக்கு அவர்கள் எங்களுடைய கௌரவமா, ஏன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிராமணர்கள் கௌரவமா வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால அவங்க நடத்தியிருக்காங்க.